வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐயப்பனை வந்து ஐயப்பன் வந்து ராணியோட ஹஸ்பண்ட்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது உண்மையா பொய்யான்ட்டு ராணி மேடத்துட்டு கேட்ட நண்பர்களே. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இங்கே கிட்ட வாங்க மேடம், இங்கே இங்கே கிட்ட இருக்க.
கிட்ட இருக்குப்பா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து உங்களை வந்து போர் கை கீழே இருக்குங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஐயப்பனோட வந்து ஹஸ்பண்ட்னு சொல்லி சொல்கிறாங்களா? இப்போ நீங்கள் வந்து அதை பற்றி வந்து நீங்கள் வந்து உங்களோட மைண்டில் இருக்கும்ல, ஓ நம்ம இப்படிலாம் நினைக்கிறோம் ஐயப்பனை, நம்ம இப்படிலாம் நினைக்கிறோம் ஐயப்பனை அப்படின்னு உங்களோட மண்டை மைண்டில் இருக்கும்ல, அதை நீங்கள் என்ன மேடம் சொல்ல வரீங்க?
ஆ ஆ ஆ ஆ நோ பிளஸ் சரி சரி தெரியாதுப்பா.
என்னது? நோ ப்ளீஸ், நோ ப்ளீஸா?
நோ பிளஸ். ஆமாப்பா.
இல்லை இங்கிலீஷ் வேண்டாம் மேடம், கேமரா மேடம் கொஞ்சம் கிட்ட வாங்க.
ஆ
இங்கிலீஷ் வேண்டாம், நீங்கள் தமிழ்லேயே சொல்லுங்க உங்களோட கோரிக்கை.
ஆ தமிழ் தெரியாதப்பா.
தமிழ் தெரியாதா?
ஆமாம்,
அப்போ தமிழ்நாட்டில் பிறந்துக்கிட்டு தமிழ் தெரியாம எப்படி இருக்கீங்க நீங்கள்?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கியா?
ம்
இல்லை மேடம், இந்த சொல்கிறாங்க மக்கள், அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ம் எனக்கு த ஹிந்தி தெரியாது, தமிழும் தெரியாது, ஒரு வார்த்தை தான்ப்பா தெரியும்.
வருதுதான் தெரியுமா?
ஆமாப்பா.
அப்போ நம்ம என்னதான் கேள்வி கேட்டாலும் கேமரா நம்ம கொஞ்சம் பிடிங்கப்பா. இதை இந்த மாதிரி பதில் வந்ததுன்னா அப்போ பட்டப்படம் வந்து அந்த இடத்துக்கு வரக்கூடாது.
ஆ ஆ எந்த?
இது?